ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நத்தப்பறிக்கை பழனிசாமியினுடைய ஆழ்ந்த இரங்கலோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நாடக உலகத்திலே எனது ஆருயிர் நண்பன், இணைபிரியாத நண்பன், உயிர் நண்பன் என்று சொல்லலாம். நாடக உலகத்திலே ஒரு ஜாம்பவான், பெரிய ஒரு பாடகன், நல்ல குணவதி, நல்ல குணமானவன், நல்ல மனிதநேயம் உள்ளவன். யாரிடமும் அவனை பழகினவளுக்கு தான் நல்லா தெரியும், யாரிடமும் முகம் சுளிக்க மாட்டான், தரக்குறைவான வார்த்தைகளை உபயோகப்படுத்த மாட்டான். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதன், மாபெரும் கலைஞன், பெரிய ஜாம்பவான். அப்படி ஒரு பாடகனை நம்ம இன்னைக்கு இழந்துட்டு இருக்கோம். ரசிக பெருமக்களே, எனது நண்பனுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதி ஊர்வலம் எப்போ நடக்குதுங்க?
இன்று சரியாக மாலை நாலு மணி அளவிலே ஆனையூரிலே அன்னாரது இல்லத்திலிருந்து இறுதி ஊர்வலம் நடக்க இருக்கிறது. ஆகையினாலே ரசிக பெருமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம். நாலு மணி அளவிலே இறுதி ஊர்வலம் நடக்க இருக்கிறது அவருடைய இல்லத்திலே இருந்து. நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த
ரசிக பெருமக்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ராஜநடிகர் விஜயராம் அவர்கள் எங்களை விட்டு பிரிந்தது எங்களால் மிகவும் வருத்தத்துடன் சொல்லக்கூடிய ஒரு தகவல். எங்களோடு ஏறத்தாழ ஒரு நாற்பது ஆண்டு காலம் பணியாற்றி, அந்த பணியாற்றுகின்ற காலங்களிலே ஒருவர் கூட மனம் சுளிக்காமல் ராஜநடிகர் அவர், அந்த துணை ராஜநடிகர், ராஜநடிகை மற்றும் இசைக்கலைஞர்கள் மற்றும் எல்லா நடிகர்களோடவும் ஒன்றாக சகசமாக பேசி தான் என்ற ஒரு ஆணவம் அகம்பாவம் ஏதுமில்லாமல் தன்னலமற்ற ஒரு கலைஞன் இன்று நம்மிடையே இல்லை. அந்த கலைஞரை பிரிந்து நாங்கள் அத்தனை பேரும் வாடிக்கொண்டிருக்கிற இடத்திலே ஆண்டவன் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவன் நல் அருளோடு ஆத்மா சாந்தி அடையட்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த இறுதி உலகத்தில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் இருக்கிறோம். எல்லோருக்கும் வணக்கம், வாழ்க, நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு ரசிக பெருமக்களுக்கு ஒரு இரங்கல் செய்தி. பாசமிகு அன்பு சகோதரர் மானூர் விஜயராம் அவர்கள் இன்று இறைவனடி சேர்ந்து விட்டார். எங்களுடைய நடிகர் சங்கத்துக்கு, மதுரை நடிகர் சங்கத்துக்குன்ற நமது நடிகர் சங்க அத்தனை பேர்களுக்கும் ஒரு பெரிய இழப்பாக கருதுகிறேன். நான் என்னை பார்த்தாலும் நாற்பது வருஷம் ஆச்சு, அவர் மாதிரி பாடுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. அதை இழந்து நம்ம நடிகர்கள்லாம் தவிக்கிறோம். என்னத்தை சொல்வது? நன்றி, வணக்கம். வணக்கம்.
உலகெங்கும் வசிக்கக்கூடிய உள்நாடு மற்றும் வெளிநாடு வாழ் நாடக கலா ரசிகர்களுக்கும் என் போன்ற கலைஞர் பெருமக்களுக்கும் சக நடிகை நடிகைகளுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய ஆயுட்கால உறுப்பினரும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினருமான திரு விஜயராம் அவர்கள் இன்று இறைவனடி சேர்ந்து விட்டார். அன்னாருடைய மறைவு எங்கள் நாடக கலை உலகிற்கு ஒரு மாபெரும் பேரிழப்பு. இந்த பேரிழப்பை ஈடு செய்ய முடியாதது ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்கிறோம். அன்னாருடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் அவருடைய இழப்பு என்பது தனிப்பட்ட முறையில் என்னை அதிகமாக பாதித்தது. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நான் அரிதாரம் பூசி இந்த கலை உலகத்துக்கு வரும் பொழுது எனக்கு ஆதரவு அளித்து உடன் பிறந்த சகோதரராக நினைத்து என்னை வளர்த்து ஆளாக்கிய ஒரு மாபெரும் தெய்வம் என்று ஆழ்ந்த நித்திரை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது மனம் கனக்கிறது. அன்னாருடைய இறுதி ஊர்வலம் இன்று மாலை நாலு மணி அளவில் நடக்க இருக்கிறது.
எனவே அதில் கலந்து கொள்வதற்காக என் போன்ற கலைஞர்கள் அனைவரும் வருகை தந்துள்ளோம். அன்னாருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு இறைவனடி சேர்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று என் இதயத்தின் சார்பாக வருத்த ஆழ்ந்த வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். எங்கள் நாடக உலகத்தை பொறுத்தளவுக்கு இத்தனை மணிக்கு வாங்கன்னா ஏன் இத்தனை மணிக்கு வர சொல்கிறீங்கன்னு கேட்காத ஒரு மனுஷன் அவர் தான். அது மாதிரி காலையில் சம்பளம் சம்பளம் கொடுத்தாலும் அவர் பாட்டில் பையில் வச்சுக்கிட்டு அப்படியே இறங்கி போயிடுவார். ஏன் அடுத்த ஆள் வந்து ஏன் இவ்வளோ நேரம் கழித்து வர்றீங்க, அந்த ஊருக்கு போனால் வைய மாட்டாங்களான்னு பேசி அப்படித்தான் பேசுவார். அப்படி ஒரு நல்ல கலைஞனை இழந்துட்டு இன்றைக்கி உட்காந்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி உள்ள ஆளுகளில் வந்து அவர் மாதிரி பாடுறதுக்கான ஆள் இல்லை, ராஜாவாட்டே இல்லை. இனிமேல் அப்படி பாட மாட்டாங்க. ஏன்னா அத்தனை ராகங்களும் தெரிஞ்சு அவ்வளோ தெளிவாக பாடி காலையில் கழுகாசல சீனில் வந்து ஒரு நாலு பேராவது எந்திரிச்சு உட்காந்து பார்க்குற அளவுக்கு செஞ்ச ராஜபாட்டு அவர் தான். இன்றைக்கி உள்ளவங்கெல்லாம் சும்மா வந்து பூரா தூங்குவாங்க, இவங்க பாட்டில் சத்தம் பா பாடிட்டு போவாங்க. அந்த நிலமையில தான் இருக்கான். இருந்தாலும் ரொம்ப நன்றி, இரங்கலை ரொம்ப சங்கா தெரிவிச்சுக்கிறேன்.
இன்றைய நாடக உலகில் நான் வந்த சிறிது நாட்களிலே, சிறிது காலங்களிலே நான் பார்த்த மிகப்பெரிய ஒரு ராஜபாட்டு அன்பு தந்தை, அன்பு அப்பா விஜயராம் அவர்கள். அவர் பா அவர் பாடலை கேட்ட உடனே மெய் சிலுக்கும் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட கலைஞர் அன்பு தந்தை. இப்படி ஒரு பாடகர் இனி நாடக உலகில் கிடைப்பதே எப்படி வார்த்தைகள் வரவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நாடக உலகின் ஜாம்பவான், மிகப்பெரிய ஒரு ராஜபாட், ராஜ நடிகர் இன்று அவரை இன்று நாம் இழந்திருக்கிறோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் வேண்டும் என்று நான்.
வணக்கம். மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் முன்னாள் உறுப்பினரும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் உறுப்பினரும் அன்பு அண்ணன் அன்பு அண்ணன் ராஜ நடிகர் மானூர் வி ஏ விஜயராம் அவர்கள் இறந்த செய்தியை கேட்டவுடன் மனம் மிகவும் வேதனை அளிக்கிறது. என்னவென்றால், வள்ளி திருமண நாடகங்களில் ராஜ நடிகர், அதாவது முருகன் வேடமிட்டு அவர் வேல் பிடித்து சம்போ மகாதேவா என்ற பாடல் அவரது குரல் நயத்தில் கேட்டு பிரமித்ததில் நானும் ஒருவன். அவருக்கும் வாசித்தது வாசித்தேன் என்று பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறேன். அன்பு அண்ணன் ஆன்மா சாந்தி அடைய ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என் சார்பாகவும் எங்களது குடும்பத்தின் சார்பாகவும் சந்திரன், தாமரைச்செல்வி, ராஜமணிகண்டன், மனோரஞ்சனி எங்கள் குடும்பத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அப்பா வந்து எவ்வளோ காலங்கள்
அவர் அன்பு அண்ணன், இப்போ நான் வந்து இருபது ஆண்டுகள் ஆகுது. அவருக்கு கூட ஒரு ஐம்பது ஆண்டு, நாற்பத்தாறு நாற்பத்தேழு ஆண்டு காலம் இருக்கும். நான் சிறு வயதில் லோகிதாசன் போட்ட காலத்திலிருந்து அவரை பார்த்து வருகிறேன். அந்த மாதிரி ஒரு குரல் வளம் ராஜநடிகையில் யாருக்குமே இல்லை. இனிமேல் இவரை பார்த்து இனி வரும் ராஜ நடிகர்கள் இந்த மாதிரி அண்ணனோட வழியை பின்பற்ற வேண்டும். அதுபோக எந்த டயத்துக்கும் லேட்டாக வர மாட்டார். அவளை எல்லா விஷயம் எங்களுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லித் தருவார். அன்பு அண்ணன் என்றும் எங்களுடன் தான் வாழ்ந்து கொண்டிருப்பார். அவர் ஆன்மா சாந்தி அடைய இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
இன்னொரு விஷயம், அப்பா வந்து நான் பேட்டி எடுக்கணும்னு நினைச்சேன், முடியல.
சரி,
அப்பாவுடைய குருநாதர் யாருன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. அது மாதிரி அவங்களுடைய சிஷ்யர்கள் இருந்தா சொல்லுங்க.
அண்ணனோட குருநாதர் எல்லோரும் சொல்லுவாங்க, தங்கவேல் ஐயா, எழுவணி தங்கவேல் ஐயா சொல்லுவாங்க. எனக்கு தெரியும், என்கிட்டயே சொல்லியிருக்காரு. எழுவணி தங்கவேல் ஐயாவும் சொல்லுவாங்க. அப்புறம் வரதராஜன் ஐயாவும் சொல்லுவாங்க. முதல் முதல்ல திரவி ஐயாவையும் சொல்லுவாங்க. அவர் சொல்லியிருக்கார், நாங்கள் வண்டியில் ப்ரோக்ராம் போகும்போது சொல்லுவார், உங்கள்கிட்டலாம் படித்து தான் வளர்ந்தேன் அப்படின்னு. அதை காட்டிலையும் நான் கேட்பேன், அண்ணே நீங்கள் யார் யாரோட? அவர் கேஎன்பி சண்முக சுந்தரம் ஹார்மோனிஸ்ட், அவர் கூடலாம் அவர் நிறையா பாடியிருக்கார். என்ன அண்ணனோட ஒரு ஸ்பெஷல்னால், அவரோட சாரீரம் வந்து நாதஸ்வரத்தில் கொடுக்குற சங்கதிகள் கரெக்டாக அப்படியே அக்யூரேட்டாக விழுகும். அது நம்ம நடிகர் உலகத்தில், நாடக நடிகர் உலகத்தில் யாருக்கும் இல்லை. அதை அதுவே அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு காயாத கானகம்லாம் பாடினார்னா நமக்கு மெய் சிலிர்த்து போகும். நாங்கள் வாசிக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் இருந்தாலும் தன்னறியாமல் எங்களுக்கு ஒரு மாதிரி ஆகும். இப்படி ஒரு இந்த கலைத்துறைக்கு கலைத்தாயின் பிள்ளை ஒருத்தர் இருக்கார் இருந்தார் என்றால் அவர் அன்பு அண்ணன் விஜயராமன் அவர்கள் தான். மனவேதனை அளிக்கிறது. எதுவோ ஆண்டவன் அவரை, அவரோட ஆன்மா நல்ல முறையில் சாந்தி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னொரு விஷயம், அப்பாவுக்கு வந்து தோராயமா எத்தனை வயசு இருக்கும்?
சொல்லு.
இப்போ என்ன காரணத்தினால அப்பா இறந்துட்டாங்க?
இல்லை, அவர் அண்ணன் வயசு எப்படி ஒரு அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அதனால் அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் காலண்டும் போடலை. இருந்தாலும் இவ்வளோ சீக்கிரம் அவருக்கு இது நடந்த பெரிய மனவேதனை அளிக்கிறது. வேறு அதுதான் வே வேறு என்ன, இன்னும் ஒரு ஒரு பத்தாண்டு காலங்கள் இருந்திருந்தாருன்னா கொஞ்சம் சந்தோ கொஞ்சம் இதாக இருந்திருக்கும். ஏன்னா இப்படி ஒரு கலைஞர்லாம் இனிமேல் கிடைப்பது என்பதே அரிது. அந்த கால ஒரு ஒவ்வொரு நடிகர்களும் இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் ரன்னிங்கில் இருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாவது இவர் தொடர்ச்சியாக ஸ்டார் வெளிவிஷனில் தான் இருந்திருக்காரு. நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாவது தொடர்ச்சி ஸ்டார் வெளிவிஷன்னா கிட்டத்தட்ட அப்போலேருந்தே குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது முந்நூறு நாடகங்கள் இந்த மாதிரி தான் ஆடியிருக்காரு. அப்படி இன்றைக்கி அவர் இறந்த செய்தி தான் மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது.
இந்த வருஷம் முழுதுமே சீசனுக்கு போனாங்களா? எவ்வளவு நாள் நோய்
இல்லை, இந்த வருஷம் அவர் க காலண்டு போடலை போடலை நான் போடலை.
போடல?
போன வருஷம் ஆடினார் நாடகம், போன வருஷம் ஆடினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாடகம் ஆடினார், ஃபுல்லாக ஆடினார். ஒரு சில நேரம் உடல்நிலை சரியில்லாதனால இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் நான் காலண்டு போடலை, அதுக்குள்ளே இப்படி ஆகிப்போச்சு. ரொம்ப ஒரு முதல் நாள் அவர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இப்போ அங்கே சினி சினிமா உலகத்தில் எப்படி அப்படியோ அண்ணா அண்ணன் ஐயா கேப்டன் எப்படியோ அதுபோல் எங்களுக்கு ஒரு எங்களோட நாடக உலகத்திற்கு ஒரு ஒரு பெரிய ஒரு சகாப்தம் தான். சகாப்தத்தை இழந்து விட்டோம் என்று சொல்வதில் தான் இருந்த பெருமை கொள்கிறோம். இப்படி ஒரு பாடகர் மதுரை சங்கத்துக்கு கிடைச்சது நாங்கள் செய்த புண்ணியம்.
அப்பா வந்து பாடல்களுக்கு தான் ரொம்ப ஃபேமஸ் எனக்கு தெரிஞ்சு.
ஃபே சரி,
அது மாதிரி அப்பாவோட வாய்ஸ், யார் வாய்ஸ், யாரோட பாடல் பாடினா ரொம்ப அழகா இருக்கும்.
இல்லை அப்படி யார் பாடல, எல்லா பாடலுமே அருமையாக பாடுவார்.
ஆ, எல்லா பாடலும்.
அதான் நான் சொல்கிறேன்ல, அவரோட வாய்ஸில் வந்து ஒவ்வொரு குரல் அமைப்பு வீணை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, புல்லாங்குழல் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
இவருக்கு வந்து நாதஸ்வரங்களில் போடுற சங்கதிகள் இவர் குரலில் விழுகும். அந்த ஒரு பிர்கா சாரம்னு சொல்லுவாங்க, பிர்கா கம பிர்காவிலே க கமகம் கொடுத்து பாடுறதுல அவரை அன்னை மாதிரி பாட முடியாது.
ம்.
அது ரொம்ப ஒரு மன சந்தோஷப்படக்கூடிய செய்தி. ஆனால் இருந்தாலும் அவர் மறைந்தது பெரிய வேதனை அளிக்கிறது. சரிங்கண்ணே, ஆனால் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆண்டவனின் எல்லையே,
ஆண்டவனின் எல்லையில்
ஆண்டவனின் எல்லையே இல்லை தாண்டவனே முன் போத்தாரணி ஆண்டவனின் எல்லையே. அலைமகள் தலைமீது நிலையான அலைமகள் தலைமீது நிலையான மலைமகள் நினைவாக மறைவானது. உலகமே உனை போற்றும் ஒளியான
உனக்கென ஒளி போட்டு ஒளியானவே
உலகில் ஒரு மறுவார்த்தையாக உண்மையான புரியாது உலகில் ஆண்டவனின் எல்லையே
ஆண்டவனின் எல்லையில்
இல்லை தாண்டவனே முன் தாரணி ஆண்டவனின் எல்லையே. பக்தர்கள் போற்றுவார், பலர் உன்னை போற்றுவார்.
பைத்தர்கள் போட்டுவார், பலருடை தூட்டுவார்.
இத்தனையில் மாந்தர் எதையுமே மாட்டுவார். சத்தியம் மறையாலும் சத்தியம் மறையாது. சத்தியம் மறையாலும் சத்தியம் மறையாது. அங்கு வாழ்வது ஆண்டவனின் எல்லையே இல்லை தாண்டவனே உண்டோல் தாரணி ஆண்டவனின் எல்லையே வேடங்குடியும் பிறந்தார்கள். பட்டியலுக்கு சிற்றூர் தனக்கு சிறந்த நாடு என்று கூறினார்கள். பார்க்கும் பொழுது இந்த இடத்தை பார்த்தோன்னே அம்புட்டு இங்கே வாழக்கூடியவர்கள் தசரத சக்கரவர்த்தி திருமகனான ராமநாத கோசல நாட்டை போக கனிவளுக்கும் புண்ணிய பூமி என்றார் வால்மீகி முனிவர். ஆனா இந்த வரமும் அருள்போகம் செல்வ போகம் சகல போகங்களும் நிறைந்திருக்கின்றது. வர்ணிக்கிறாங்க வர்ணிக்கிறாங்க. சிங்கள தீவு கடற்கரையில் எங்கள் தமிழ் மக்கள் தமிழிசை பாடுகிறார்.
போலே பாடுகிறாள்.
எகிப்திய நாட்டு கடற்கரையில் எங்கள் இளம் வீரன் பவனி வந்தார். எங்களை சேரல் பாண்டிய நாட்டில்
எங்களை
கேசரி மகனை மனம் முடித்தார். விளைகின்ற செல்வம் வளர்கின்ற தங்கம்
விளைகின்ற செல்வம் வளைகின்ற தங்கம்
திசைகோடு மகிழ்ந்தாடும் தாய்நாடு
எங்கள் திராவிட பொன்னாடு.
கலைவாழும் தென்னாடு. அந்த குதிரையை கட்டி போடுங்க. சங்கீதம் ஆகின்றது பொழுது நமக்காக நமக்காக விடிகின்றது. ஓடும் கங்கை நதி நீயும் என்னாகலாம்.
ஓடும் கங்கை நதி
ஆறு நூறாகலாம். சொர்க்கமேவா செல்வமேவா இவரே நீ வாவா.
பூங்குயில் ராகமே
புதுமலே வாசமே
நாளை நம் வானிலே
நானும் புது ஊர்வலம்
கண்மொழி கண்மொழி
என்னுயிர் கண்மணி மூச்சிலே வாழும் என் ஜீவனே என்றும் உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே பூங்குயில் ராகமே.
நாளை நம் கோபால்.
ஐயா இவனை நீங்க ஒரு ஆளு தான் கரெக்ட்.
ஆ? ஆ.
எவ்வளவு ரப்பு இருக்கணும்.
ஏன்டா கத்தி பேசுற? நீங்க பக்கத்துல
நான் காவலாக்குறது தெரிஞ்சு இப்படி ஒவ்வொருத்தரா உள்ள வந்துட்டு இருந்தீங்கன்னா அப்ப என் மேல என்ன பயம் இருக்கிறது?
ஆ.
கத்திய
யார் நீங்க?
ஆ. விவகாரம் பண்ண வந்திருக்கீங்க,
நீங்க விவாதம் பண்ணி என்கிட்ட பேசிக்கிறீங்க, நீங்க தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணிக்கிறீங்க, நீங்க விவாதம்
வெட்டியா வம்புழுக்கிறீங்க, வாதம் பண்றிய.
என்ன பத்தி உங்களுக்கு தெரியாது.
என்ன பத்தி உங்களுக்கு புரியாது. நல்லா பேசிக்கிருப்பேன். எனக்கு இடைஞ்சல் பண்ணி பேசுறீங்க, லவக்கண்டு கவட்டை வாங்கி அத்து கூட்டத்துக்குள்ள எரிஞ்சு விட்டு போயிருவேன்.
கவட்டையில போய் வரோம்ல.
சரிங்களா?
இதுவரை எத்தனை கவட்டைகளை நீங்க வாங்கிருக்கீங்க?
ஏழு நாசவாட்ட காலி பண்ணிருக்கேன்.
நீங்களா?
ஆமா,
சரி, உங்களால் முடிஞ்சா கவட்டையில பாய்ங்க பாப்போம்.
யார் நீங்க? இன்னைக்கு பாயறதுக்கு எனக்கு மூடு வரல.
ஏன்
உடம்புக்கு சரியில்லை,
சும்மா பாயிரா டேய், சும்மா லேசா முட்டுறா.
உடம்புக்கு சரியில்லை.
உடம்புக்கு தெரியலையா?
ஆமா, பாருங்க வேற.
சொல்லலாம். உடம்பு உடம்பு உயிரை கொல்லாம மயிரை புடுங்காம சாப்பிடக்கூடிய மாமிசம் எது? நீங்க வேட்டைக்காரங்க வாங்க.
உயிரை.